வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுருக்கமாக எழுந்திரண்டு அருளி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: சக்தி என்பதன் இயக்கத்தை நிறுத்திவிட்டால் சிவம், சிவம் என்பது இயங்கும் போது சக்தி என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: காந்தம் சிவம் சக்தியாம், கருத்தில் அர்த்தநாரியாம், காட்டானாம் ஆரூபம் காணுகின்ற உருவமும் காந்த ஆற்றல் என்று உணர்ந்தோல் ஆ எட்டு ஊ ரெண்டு என்றனர். கடவுள் உயிர் சேர்க்கையே காந்தம் என்ற கருத்திலே. காந்தமதை குண்டலினியாய் காட்டினார் அகத்தவம், கான் உருவம் ஒளி ஒளி கருது சுவை மனம் மனம், காந்தமதன் மாற்றமே கவர்ச்சி தள்ளல் இரண்டிதே, காந்தமதன் உட்பொருள் கடவுள் வேதம் மறைபொருள் என்று ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல உடல் உயிர் ஜீவகாந்தம் கருமையம் உள்ளம் மனம் மூளை புலனெட்டும் பரிணாமம் ஜீவன், கடல் நிலம் ஆகாயம் வாழ் உயிர்களுக்கு கணக்கெடுத்து எட்டில் ஒன்று இயங்கவில்லை என்றால் விடவேண்டும் ஜீவன் என்ற பெயரை, அதற்கு வேறு பெயர் ஜடப்பொருள் என்று உணர்த்திடுதல் நியதி. மடல் விரிந்த பூவனவே மலர்ந்த மதிகொண்டு மண்ணுலகில் மயக்கம் நீங்கி வாழ்க என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. இறை துகள் அதன் சுழற்சி அலை காந்தம். இறைநிலையிலிருந்து புறப்பட்ட அந்த தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் உருவான அந்த இறை துகள் இந்த பிரபஞ்சம் முழுவதும் அது சுழன்று கொண்டிருக்கு. அதனுடைய மையத்துல இறைநிலை இருக்கு, குடிகொண்டிருக்கு கும்மிருட்டு. அதை சூழ்ந்து சுத்தவெளி, அதே கும்மிருட்டு சூழ்ந்து அழுத்தி கொண்டிருக்கு. மையத்தில் இருக்கிறது விளக்கு மாற்றலாகவும் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த கும்மிருட்டு இறைநிலை சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாகவும் இருந்து இறைநிலையே அறிவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய சுழற்சி அலை காந்தமாக வான் முழுவதும் நிரம்பி இருக்கிறது. அந்த விண் இறை துகள் அதனுடைய கூட்டான இரண்டாவது பரிணாமமான காற்று இரண்டு சேரும்போது, மூன்று சேரும்போது அது நெருப்பு, நான்கு சேரும்போது அது நீர், ஐந்து சேரும்போது அது மண். இந்த ஐந்து பூதங்கள் மூலமாக ஐந்து தன் மாத்திரையாக அழுத்தம், ஒளி ஒளி, சுவை, மனமாக இந்த வான் காந்தத்துல நிரம்பி இருக்கிறது. அதே போல பஞ்சபூத திணிவுல தோன்றிய இந்த ஜீவன் ஜீவன்களுக்குள்ள அதே அந்த ஐந்து பூதங்கள் மூலமாக தாவரத்துக்கு தொடு உணர்வாக, புழுவுக்கு சுவை சேருது ரெண்டு உணர்வு, எறும்புக்கு மூன்று உணர்வு, பாம்புக்கு நாலு உணர்வு, விலங்குகளுக்கு ஐயுணர்வு. ஆறாவதுல பரிணாமத்துல மனிதன் ஆறாவது அறிவு பெற்ற மனிதனாக மனதை கொண்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் இந்த இறை உண்மையை, இந்த காந்த தத்துவத்தை புரிந்து கொண்டு வாழக்கூடிய அந்த நிலைதான் மெய்ப்பொருளை உணர்ந்த நிலை. சாமி சொல்லுவாங்க, வான்காந்தம் ஜீவகாந்தம் வளமாற்றல் மறந்திடில். இந்த வான்ல இருக்கக்கூடிய அந்த காந்த சக்தி, அதே போல ஜீவன்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஜீவகாந்த சக்தி, வான்காந்தம் ஜீவகாந்தம் வளமாற்றல் மறந்திடில் வழி வேறு இல்லை தெய்வம் அறிவு இவை உணர்ந்திட. ஏனென்றால் மெய்ப்பொருளோ எங்கும் நிறை பெருவெளி, இதனோடு விண்சுழலின் அலை இணைந்து உறைந்திட ஆன்மாவாய் ஆகும் ஜீவகாந்தம் உடலினில். ஐயமில்லை விண் உயிராம் இயல்பு சுழல் அலையதாம் மேன்மையோடு உயிர் மையத்து அமைந்த வெளி அறிவது மிக வியக்கத்தக்க அதன் படர்க்கை நிலை மனமதே என்று சாமிஜி சொல்றாங்க. இறைநிலை தவத்துல சொல்லுவாங்க, வெளிப்புறங்களில் நிரம்பியுள்ள காந்தலை துகள்கள் தன்மாற்றம் பெற்று அழுத்தமாக, ஒளியாக, ஒளியாக, சுவையாக, மணமாக மலர்ச்சி பெற்று இயங்கும் போது கருமையத்திலிருந்து காந்த ஆற்றல் எழுச்சி பெற்று வெளியில் மலர்ச்சி பெற்று இயங்கும் ஐவகை தன் மாத்திரைகள் தான் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் இவைகளாக மாற்றம் பெற்று இறைநிலை ஆகிவிடுகிறது என்று சொல்லி சொல்லுவாங்க. இறை துகள் அதனுடைய சுழற்சி அலை முடியும் போது அது கும்முருட்டாக மாறி இறைநிலையோடு இரண்டர கலந்து விடுகிறது. நாம ஒரு பொருளை பார்க்கிறோம், நம் உடல்ல இருந்து அந்த சக்தி பார்க்க வைக்குது. அதே அந்த பொருளுக்கும் நமக்கும் இடைப்பட்ட இருக்கக்கூடிய அந்த காந்த சக்தி தான் நம்மளை அதை பார்க்க வைக்குது. அதே சப்தம், அதே போல வாசனை, அதே போல ருசி, அழுத்தம். இந்த அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்ற இந்த ஐ உணர்வு நிலையில மற்ற ஜீவராசிகளெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கு. நாம் ஆறாவது அறிவு பெற்ற நாம் மனம் என்ற அந்த ஒன்று ஆறாவது அறிவின் மூலமாக தன்னையும் உணர்ந்து இறையையும் உணர்ந்து நாம் வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை நமக்கு கிடைத்திருக்கிறது வேதாத்திரியம் மூலமாக, வேதாத்திரி மகரிஷி மூலமாக. சக்தி என்பதன் இயக்கத்தை நிறுத்திவிட்டால் சிவம், சிவம் என்பது இயங்கும் போது சக்தி. சுத்தவெளி கும்முருட்டிலிருந்து உருவான அந்த இறைத்துகள் இயக்கம் நடந்து கொண்டே இருக்கு பஞ்சபூதங்கள்ல. அது முடியும் போது அது இறைநிலையோடு இரண்டர கலந்து விடுகிறது என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்.